Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜய் ஆனந்த். இந்த சேனல் மூலியமா நம்ம இது வரைக்கும் ஏராளமான ஆன்மீக விஷயங்களை பார்த்துருக்கோம். நிறைய கோவில்கள் குறித்து பார்த்துருக்கோம். அப்புறம் பூஜைகள், என்னென்ன பண்டிகைகள் அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதாவது பித்ருக்கள் குறித்த ஒரு பதிவு. பித்ருக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம குடியிருந்த கோவில் அந்த தாய் தந்தையருக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது குறித்து பார்க்க போகிறோம். வாங்க. அதாவது புரட்டாசி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், பெருமாளை கும்பிடணும், சனிக்கிழமை அன்னைக்கு மாவிளக்கு போடணும், பெருமாளுக்கு இலை போடணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே பிராமணர்களுக்கு சற்று கொஞ்சம் புரட்டாசி மாதம் வந்தால் மகாலய பக்ஷம் அப்படிங்கிறது தெரியும். அது என்னங்க மகாலய பக்ஷம் அப்படின்னா, அதாவது ஒரு பக்ஷம் அப்படின்னாலே பௌர்ணமியிலேருந்து அமாவாசை வர்றது வரைக்கும் ஒரு பக்ஷம், மீண்டும் அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வர்றது அடுத்த ஒரு பக்ஷம். இது வந்து அமாவாசைக்கு அப்புறம் வர்றது சுக்லபக்ஷம், பௌர்ணமி கழிச்சு வர்றது கிருஷ்ணபக்ஷம். அதாவது இது ஒரு பதினஞ்சு நாள், அது ஒரு பதினஞ்சு நாள், இது ரெண்டும் சேர்ந்தது தான் முப்பது நாள் ஒரு தமிழ் மாசம். அதாவது ஒரு மாசம் பிறக்கிறது அப்படிங்கிறது அந்தந்த தமிழ் மாசம் பன்னெண்டு மாசம் மாறி மாறி வரும். அந்த மாசம் பிறந்ததுக்கு அப்புறம் என்ன வருதோ, இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பதினேழாம் தேதி அன்று புரட்டாசி மாதம் பிறக்கிறது. தமிழ் தேதியில புரட்டாசி ஒன்று அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் சேர்ந்தே வர்றது. அதாவது பௌர்ணமியும் அன்னைக்கு இருக்கு அப்படின்னா அன்னைக்கு முழு பௌர்ணமி திதி. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் என்ன? பிரதமை. ஸோ அதனால அதுலேருந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை பௌர்ணமிக்கு அப்புறம் வர்றது ஃபுல்லாகவே தேய்பிறை திதி. அதனால அது வந்து கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மகாலய பக்ஷம்ங்கிறது என்னன்னா, புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து மகாலய அமாவாசை வரை இருக்கக்கூடிய அந்த பதினாறு நாட்களை தான் அந்த கிருஷ்ணபக்ஷ திதின்னு சொல்கிறோம், மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எல்லாரும் என்ன பண்ணுவோம், அம்மா அப்பா அவங்களுக்கு தவசம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும், முன்னோர்களுக்கு ஏதாவது தவசம் கொடுக்கணும் அப்படின்னாலே மாலை அமாவாசையில் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட்டால் சில பேர் ஆடி அமாவாசையில் கொடுப்பாங்க, சில பேர் தை அமாவாசையில் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மூணு அமாவாசையில் மட்டும் கொடுத்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாதுங்க. அதாவது நம்மளோட தாய் தந்தை அப்படின்னா அவங்க தான் உலகத்தினுடைய முதல் கடவுள் நமக்கு. அவங்களுக்கு நம்ம விட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன கைமாறு பண்ண போகிறோம்? நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இப்படி ஒரு ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நமக்கு அந்த பதிலுக்கு என்ன பண்ண போகிறோம்? அதாவது இந்த உலகத்தில் ஒருத்தன் பிறந்துட்டான், ரெண்டு கடமைகள் இருக்குது. ஒன்று வந்து பெத்த கடன், நித்திய கடன் அப்படின்னு சொல்கிறோம்.
அதாவது நம்ம நித்தியமாக என்ன பண்ணுறோமோ அந்த பூஜைகள் பண்ண வேண்டியது, நமக்கு என்ன வேலைகள் தினைக்கு பண்ணணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அந்த வேலையை சரியாக பண்ணணும். அதாவது கல்யாணம் ஆயிருந்தால் மனைவிக்கு விசுவாசமாக இருக்கணும், டெய்லி பூஜை பண்ணணும், டெய்லி கோவிலுக்கு போகணும், அப்பா அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறதுலாம் நம்மளோட பெத்த கடன், அந்த தினக்கடன், இந்த பிறவியினுடைய அந்த மானுட பிறவிக்கே உண்டான கடன். அந்த கடமையை கரெக்டாக பண்ணிடுறோம் எல்லாருமே. அடுத்து இன்னொரு கடன் இருக்கு, பித்ரு கடன். அது என்ன பித்ரு கடன் அப்படின்னா, அதாவது நம்மளை பெத்தவங்க எல்லாருமே பித்ருக்கள். நம்மளை பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க, அவங்கள பெத்தவங்க இப்படின்னு இந்த மூணு தலைமுறை சொல்றோம் இல்லையா? அந்த மூணு தலைமுறையில் இருக்க எல்லாருமே பித்ருக்கள் தான். அந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தான் பித்ரு கடன் அப்படிங்கிறோம். அந்த கடமையை செய்ய தவறியவர்கள் பித்ரு கடனை செய்ய தவறியவர்கள் என்று பொருள்படுவர். எனவே அந்த பித்ருக்கடன் செய்யாதவர்களுக்கு பித்ருக்களுடைய சாபம் வந்து சேரும். அவங்க வாழ்க்கையில எவ்வளவு சம்பாதிச்சாலும் எந்த பிரயோஜனமே இருக்காது, ஒரு வாழ்க்கையே முழுமை வராது. எங்க பார்த்தாலும் ஒரு தரித்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கான அந்த சாபம் அவங்கள துரத்துக்கிட்டே இருக்கும். அவங்க வேணா நல்லா இருக்க மாதிரி தெரியும், ஆனா அவங்க பசங்க எதிர்காலத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த பித்ருக்கடன்லேருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாம், வராமல் இருக்க முடியும், பித்ருக்கடன் சாபத்திலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை மட்டும் கேட்டு இந்த மகாலய பட்சத்தில் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிரும் அந்த பித்ருக்களுடைய ஆசியானது. அதாவது ரொம்ப சிம்பிள் நீங்கள் பண்ண வேண்டியது. இந்த விஷயத்தை பற்றி பிராமணர்களுக்கு ரொம்ப அற்புதமாக தெரியும், விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த பதிவு தேவையே படாது. நான் சொல்ல போகிறது இந்த பிராமணனா இருந்து இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை அப்படிங்கிறவங்க இதை பார்க்கலாம். இல்லைன்னா நாங்கள் பிராமணர் கிடையாதுங்க, அதர் சமூகத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதாவது இந்த மாலைய பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் விரிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாலு அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாதுங்க. அதாவது நம்ம பெற்றவங்க அவங்க வந்து ஒரு நாள் இறந்து போயிருப்பாங்க. ஒன்று அமாவாசை கழிச்சு இறந்துருக்கலாம் அந்த பதினஞ்சு நாளில், இல்லை பௌர்ணமி கழித்து ஏதாவது ஒரு பதினஞ்சு நாளில் இறந்து போயிருக்கலாம் ஒரு திதியில். அந்த திதி உங்களுக்கு தெரியணும். அப்படி தெரியலையா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் பக்கத்தில் இருக்க கோவில், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஐயர், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச புரோகிதருக்கு உங்கள் அப்பா அம்மா இறந்து போன அந்த வருஷம் அந்த நாள் நீங்கள் மட்டும் கொடுத்தீங்கன்னா அந்த வருஷத்தில் இருக்கிற பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து அதில் என்ன திதிங்கிறத பார்த்து அழகாக குறித்து கொடுத்துருவார் அவர். அந்த திதியில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். அதாவது விலாசத்தை தொலைச்சிட்டு ஒருத்தரோட அட்ரஸ் தேர்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கஷ்டம்தான் நம்ம விலாசமே இல்லாமல் வெறும் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது. ஒரு இடத்துக்கு போகிறோம், அவங்களோட பேர் ஊர் அட்ரஸ் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த அட்ரஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு போய் சேருவோம் இல்லையா, அதுதான் அமாவாசை தர்ப்பணங்கிறது. நம்ம அட்ரஸை கையில் வச்சுட்டு, இப்போல்லாம் அட்ரஸே தேவையில்லை, கூகுள் மேப்பை போட்டு அப்படி தட்டினா கரெக்டாக அந்த இடத்துல போய் நிற்கிறோம் இல்லையா, அந்த கூகுள் மேப்பு தான் உங்கள் அப்பா அம்மா செத்து போன திதி. அந்த திதியில் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா நேராக கூகுள் மேப்பில் எப்படி போய் அந்த இடத்துக்கு ரீச் ஆகிறோமோ அது மாதிரி நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாமே உங்கள் அப்பா அம்மா கரெக்டாக போய் சேர்ந்துடும். இந்த சரீரமானது எல்லாரும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த சரீரமானது எண்பது சதவீதம் வந்து மண்ணாலையும் இருபது சதவீதம் நீராலையும் இருக்கும். அது இறந்து போயிட்டு பித்ருக்களாக இருக்கிறவங்களுக்கு அப்படியே மாறும். அதாவது எண்பது சதவீதம் நீராலையும் இருபது சதவீதம் தான் மண்ணாலையும் இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு எதை கொடுத்தாலும் தண்ணி வழியாக தான் கொடுக்க முடியும், நீராக தான் கொடுக்க முடியும். அதனால தான் தர்ப்பணம் அப்படிங்கிறத ஒன்று ஏற்பண்ணி பண்ணி வச்சுருக்கோம். அதாவது எள்ளும் தண்ணியும் கொடுத்தா அவங்களுக்கு போய் சேரும். அதனால தான் தில தர்ப்பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா அதை அந்த திதியில் பார்த்து கரெக்டாக பண்ணிட்டா அவங்களுக்கு போய் கரெக்டாக சேரும். அதாவது இப்போ பௌர்ணமி திதி, அடுத்தது பிரதம திதியாக இருக்கலாம், அடுத்தது துதியாக இருக்கலாம், திருதியாக இருக்கலாம், சதுர்த்தியாக இருக்கலாம், பஞ்சமியாக இருக்கலாம், சப்தமியாக இருக்கலாம், ஷஷ்டியாக இருக்கலாம், சப்தமியாக இருக்கலாம், அதே மாதிரி அஷ்டமியாக இருக்கலாம், நவமியாக இருக்கலாம், தசமியாக இருக்கலாம், ஏகாதசியாக இருக்கலாம், துவாதசியாக இருக்கலாம், திரையோதசியாக இருக்கலாம், சதுர்தசியாக இருக்கலாம், அல்லது அமாவாசையாக இருக்கலாம். இப்படி சொல்லக்கூடிய அந்த பதினஞ்சு நாளில் ஏதாவது ஒரு திதியில தான் உங்களோட பெரியவங்க தவறி போயிருப்பாங்க. அந்த திதியை முதல் தெரிஞ்சுங்க. அந்த திதி இந்த பதினாறு நாளில் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அன்னைக்கு ஒரு ஐயரை கூப்பிட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு யார் வராங்களோ அந்த பிராமணருக்கு வாழைக்காய், அரிசி, பருப்பு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு சேர வேண்டிய தட்சணையை கொடுத்து நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பித்ருக்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிடும். இன்னொன்று வந்து மாசத்துல நீங்கள் பண்ணுற அமாவாசை அன்னைக்கு பண்ணுற தர்ப்பணமாகட்டும், இல்லை மற்ற விசேஷ காலங்களில் பண்ணுற தர்ப்பணமாகட்டும், அதாவது மாத தமிழ் மாத பிறப்பு, கிரகண தர்ப்பணம், புண்ணிய கால தர்ப்பணங்கள்லாம் பண்ணுறப்ப யார் பித்ரு வர்க்கமோ யார் மாதா வர்க்கமோ, அதாவது அப்பா வழி அம்மா வழி, இந்த ரெண்டு வழிக்கு மட்டும்தான் போய் பண்ண முடியும், அவங்களுக்கு தான் போய் சேரும். மற்ற யாருக்குமே உங்களால் மற்ற நாளில் பண்ண முடியாது. ஆனால் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய சொந்தக்காரங்க அத்தனை பேருக்கும் பண்ண முடியும். அதாவது உங்கள் அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அத்தை, அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, அக்கா வீட்டுக்கார், தங்கச்சி வீட்டுக்கார், அதே போல் உங்களோட படிக்க வச்சவங்க, உங்கள் குருநாதர், உங்களோட ஆசிரியர், அப்புறம் உங்கள் வீட்டில் வளர்த்த பசு, நாய், இப்படி எதுக்கு வேணாலும் பண்ணலாம் தர்ப்பணம். எல்லாமே அந்த பதினஞ்சு நாளில் தான் போய் சேரும் உங்களுக்கு. அதனால தான் ரொம்ப வசத்தியாக சொல்லியிருக்காங்க இந்த புரட்டாசி மாதத்தில் வர மகாலய பட்சத்தை இந்த நாளில் பண்ணாதான் அவங்களுக்கு கரெக்டாக போய் சேரும். அப்படிங்கிறப்ப அந்த நாளை தேர்வு பண்ணி பண்ணிட்டா உங்களுக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. எனவே அந்த நாளை கரெக்டாக போய் குறித்து அந்த நாளில் ஒரு திதியை கொடுத்துருங்க. உங்களுக்கு திதி கொடுக்கணும், இன்னும் ஏதாவது உங்களுக்கு விவரம் வேணும், இது சம்மந்தமாக நிறைய உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொடர்பு எண்ணு கொடுக்குறேன். அந்த தொடர்பு எண்ணுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வேண்டிய விளக்கத்தை கொடுக்குறேன். இது ஒன்றாச்சு. அடுத்தது வந்து எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பொதுவாக வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மகாலய அமாவாசை அன்னைக்கு ஏதோ ஒரு கோயிலையோ குளத்துலையோ கியூவில் நின்று ஒரு அரிசி பருப்பை கொடுத்துட்டு ஒரு தேங்காய் பழத்தை கொடுத்து உடச்சிட்டு ஒரு தர்ப்பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவோம். அது கரெக்டு தான். அது வந்து இது வரைக்கும் பண்ணாதவங்க, இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கவங்க அப்படியே பண்ணிக்கிட்டு இருங்க. இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை, எங்கள் அப்பா அம்மா செத்து பத்து வருஷம் ஆச்சு, எங்கள் பெரியவங்க செத்து ரொம்ப வருஷம் ஆச்சு, எங்களுக்கு எப்படி பண்ணணும்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப முக்கியமாக இந்த மகாலய பட்சத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படியாவது அவங்க செத்த தேதி தெரிஞ்சுக்கிட்டு அந்த திதியில் கொடுத்துருங்க. அப்படி தெரியவே இல்லையா கவலையப்படாதீங்க. இந்த மாலை பட்சத்தில் வர ஒரு அஷ்டமி திதி அன்னைக்கு கொடுக்கலாம் தாராளமாக. இல்லை பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு கொடுக்கலாம். இல்லையா எதுவுமே இல்லை அப்படின்னா மகாலய அமாவாசை அன்னைக்கு அந்த திதியை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கனாக்க அந்த பித்திருக்களுடைய ஆசையானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிடும். உங்கள் வீட்டில் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த கஷ்டங்கள், அப்புறம் வேலை கிடைக்காம இருந்தது, கல்யாணம் ஆகாமல் இருந்தது, குழந்தை பிறக்காமல் இருந்தது, அப்புறம் பல விஷயங்கள் தடைபட்டு இருந்தது எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். அதற்கெல்லாம் சரியான ஒரு சந்தர்ப்பமாக இந்த மகாலய பட்சமானது அமைஞ்சிருக்கு. நான் வந்து டெய்லி பூஜை பண்ணுவேன், இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போயிடுவேன் அப்படின்னா பலனே இல்லைங்க. நீங்கள் வந்து அந்த பித்ரு காரியத்தை பண்ணாமல் எவ்வளோ பெரிய கோயிலுக்கு போய் லட்சக்கணக்காக செலவு பண்ணி எல்லா விதமான ஹோமம் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு பர்சன்ட் கூட பலன் கிடைக்காது. ஆனால் இவங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு எள்ளும் தண்ணி இறைச்சிட்டு அவங்கள மனசார நினச்சி அவங்களுக்கு ஒரு ரூபா சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலில் போய் ஒரு ரூபாய்க்கு கற்பூரம் ஏற்றி வச்சு கும்பிட்டிங்கனாலே உங்களுக்கு லட்ச ரூபாயான பலன் வந்து சேர்ந்துரும். அவ்வளோதான் வித்தியாசம். அதாவது இதில் பணமே முக்கியம் இல்லைங்க, என்ன பண்ணுறோம் எப்படி பண்ணுறோம் அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பண்ணுறத ரொம்ப ஸ்ரத்தையாக ஒரு கர்மத்தோட அவங்களுக்கு நினச்சி பண்ணிட்டீங்கனாலே அது உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து பலன் கிடைச்சிடும். அதனால் தயவு செஞ்சு இது வரைக்கும் பண்ணாதவங்க இந்த வீடியோவை பார்த்து பண்ணிடுங்க. இல்லை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறத. அடுத்து வந்து இந்த பித்ரு தர்ப்பண வீடியோவை ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனால ரெண்டு மூணு வீடியோவாக சொல்ல போகிறோம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். ஸோ இதன் மூலம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்கும். அதற்கு அடுத்த வீடியோவில் இந்த மலையபக்ஷம் என்னைக்கு ஆரம்பித்து என்னைக்கு முடியுது, என்னென்னைக்கு திதி வருது, என்னைக்கு அந்த நட்சத்திரம் வருது, அப்புறம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அதே போல் இந்த பதினஞ்சு நாளும் என்னென்ன காய்கறிகள் சேர்க்கலாம், என்னென்ன காய்கறிகள் சேர்க்கக்கூடாது, யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாது, எதெல்லாம் தானமாக கொடுக்கலாம் எதை தானமாக கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வரப்போகிற வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.